பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரம் மேச ராசியில் ரெண்டாவது நட்சத்திரமாக இருக்கும். அப்போ இந்த பரணின்னா சுக்கிரனோட நட்சத்திரம். இந்த சுக்கிரனை இயக்கி அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது, தசை நடக்குது, புத்தி நடக்குது, அல்லது சந்திரனே இருக்காரு அப்படின்னா அந்த நட்சத்திரத்தில் அந்த செயல் இருக்குன்னு அர்த்தம். அதை வச்சு நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னேறதுக்கு சில வழிமுறைகளை செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அது நெல்லிக்காயை குறிக்கும். ஒரு பரணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா நெல்லிக்காய் மரத்தை பார்க்கறது, அதுக்கு வளர்க்குறது, செடிகளை வச்சு வளர்க்குறது இது கரெக்ட். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய அடப்பு இருக்குன்னு சொல்லி நெல்லிக்காய் மரத்தை வெட்டுவாங்க. வெட்டுனா அவங்களுக்கு அது கஷ்டத்தை உருவாக்கி தரும். இது வந்து நம்ம அனுபவத்தில் நான் ஒவ்வொருத்தரையும் கேட்குறேன், இந்த நெல்லிக்காய் மரத்தை வெட்டி ஏதாவது டிஸ்டர்ப் ஆச்சா அப்படின்ட்டு. அதே மாதிரி பாலில் சுடுபால்னு சொல்லுவாங்க. அது இந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாவே அது கொஞ்சம் நல்ல விதமாக இருந்தால் நல்ல வேலைகளை செய்யும். அதுவே கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா அந்த கிரகம் சந்திரனோ மற்ற கிரகமோ இப்போ அவங்க வந்து தப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல சுடுபாலை அவங்க உடம்புல கொட்டிக்குவாங்கன்னு பேர். அப்போ அர்த்தம் என்ன, பரணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா அவங்கள கேளுங்க, சூட்டுனால நெருப்புனால அதில் கை கால் உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல புண்ணாச்சுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நட்சத்திரத்தோட தன்மையை அங்கே பிரதிபலிக்கும். அடுத்தது இந்த டூ வீலரில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஃபிஃப்டின்னு ஒரு வண்டி வரும். அந்த வண்டியில் சைலன்சரில் சுட்டு கொடுவாங்க. கால்லாம் பார்த்தீங்கன்னா தழும்பு அந்த மாதிரிலாம் வந்துடும். அப்போ அந்த இடத்துல சூழலுக்கு பார்க்கும்போது அந்த இடத்த நம்ம குறிகாட்டும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த பரணியில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது இப்போ பரணி நட்சத்திரத்தில் அடுப்புன்னு சொல்லுவோம், முக்கோணம். இந்த முக்கோணம் எதையெல்லாம் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்புலன்ஸில் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கீழே குறிகாட்டும், மே மேலே குறிகாட்டுறதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த முக்கோணத்தில் இருக்கிற சூழலை புரிஞ்சோம்னா இது ஒரு சிலர் தவறாக எடுத்துக்க கூடாது. அதாவது வந்து பிறப்புறுப்புன்னு சொல்லுவோம், பெண்களின் பிறப்புறுப்பு. அதை வந்து வழிபாடாக செய்கிறவங்க சில கோயில் இருக்குது அதுக்கு. அதாவது வந்து வட மாநிலத்தில் அது ஒரு கோவில் இருக்குது, அங்கே போனாலும் அது நல்ல விதமாக இயங்கும். அந்த ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணாலும் அது பாருங்க, ஒரு பெண்ணின் உருவத்தில் தாமரைப்பூ மலர்ந்த மாதிரி முகம் இருக்கும். முகத்துக்கு இருக்கிற இடத்துல தாமரைப்பூ இருக்கும். அது வந்து அந்த இடத்துல ஒரு அமைப்பு இருக்கும். அது வந்து சிம்பிளாக சொல்லியிருக்கேன். அந்த சிம்பிளாக சொல்லி அதை வழிபாடு பண்ணுறப்ப ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறப்ப நல்ல ஒரு அனுகிரகம், நல்ல அந்த தோஷங்கள் இல்லை, பிரச்சனை இல்லை, தொல்லை இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்குங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் நீங்கள் வழிபாடு அந்த சிம் சிம்பிள் இதை இயக்கினா நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்காக இதை சொல்கிறேன். அடுத்தது துர்க்கை அம்மன்.
எங்கெல்லாம் துர்க்கை அம்மன் இருக்கு அந்த துர்க்கை வழிபாடு இந்த பரணி நட்சத்திரத்துக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்குது. அது எந்த தோஷம் இருந்தாலும் சரி, அந்த பரணி நட்சத்திரம் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அது எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்து இந்த துர்க்கை வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அதே மாதிரி துரியோதனன் அவர் பிறந்ததா சொல்கிறோம். அந்த அமைப்பிலையும் அந்த துரியோதனனுடைய அந்த சிந்தனை செயல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, அதை பார்த்து வரவும் நல்ல யோகங்களாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு. அதே மாதிரி சிலர் இந்த பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூ வச்சுக்குவாங்க. இந்த பூவிலேயே ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சேலம் மாவட்டத்துல எல்லாம் சன்னமல்லின்னு சொல்லுவோம். அல்லது இதை பொதுவாக சொன்னீங்கன்னா முல்லைப்பூ. இந்த முல்லைப்பூ நான் இங்கே நம்ம ஊரில் பூக்கடை வச்சுருக்காங்க. பூக்கடைன்னா அவங்க டெய்லி வியாபாரம் பண்ணுறாங்க. வியாபாரிகள்கிட்ட வாங்கி இவங்க சேல் பண்ணுவாங்க. அவங்க நட்சத்திரத்தெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக அந்த பரணி நட்சத்திரத்தில் இண்டிகேஷன் இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் தசை நடக்குது. அப்படியே ஒருத்தருக்கு சுக்கிரன் வந்து பரணி நட்சத்திரத்துல இருக்காரு. இருபது வருஷமா அந்த வேலை பார்த்தேன், அந்த தசை முடிஞ்சோன்னு அப்படியே விட்டுட்டாரு. அது நம்ம பார்த்தோம். அந்த அந்த சன்னமல்லி, அதாவது அந்த கணக்குக்கு வந்து முல்லைப்பூ வியாபாரம் பண்ணுறது, போக்குவரத்து அருமையான ஒரு விஷயம். அதை செய்யும் போது நல்ல யோகமாக அமையுதுங்க. அதான் இதில் இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ். அந்த ஒரு விஷயத்தையும் இதில் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அதாவது நம்ம ஒரு அமைப்புக்கு எடுத்து பார்க்குறப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த தயிர், மோர், பால் ஐட்டம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் தான் அதிகமாக இருக்குது. அதை பார்க்குறதும் அந்த செயல்பாட்டு கொடுக்குறதும் நல்ல யோகமாக அமையுதுங்க. இதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சிலர்லாம் ஐஸ்கிரீம் கடை வச்சுருப்பாங்க. பொதுவாக சனீஸ்வரன் தான் ஐஸ்கிரீம். நட்சத்திரத்தில் ஐஸ்கிரீம் கொடுத்துருக்கிற கிரகம் வந்து பரணி. அப்போ ஐஸ்கிரீமை வந்து நீங்கள் பார்க்குறது, ஐஸ்கிரீம் கடை வச்சிருக்கிறது, அந்த ஐஸ்கிரீமை பார்த்த நேரத்துக்கு நம்ம ஒரு பலன் சொல்லணும் அப்படின்னா அது பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதெல்லாம் ரொம்ப யோகமாக வேலை செய்யும். இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இது வந்து ரொம்ப யோகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அது இது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாதம், அதுவும் நல்ல ஒரு யோகமானதாக இருக்கும். எலுமிச்சை பழம் அந்த இதையும் எடுத்து நம்ம அதை பயன்படுத்திக்கலாம் இந்த இடத்துக்கு பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு சில கணக்கில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இந்த மாவட்டங்களை சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் ஸ்பெஷல் தர்மபுரி மாவட்டமாக வரும். இப்போ ஒரு சிலர் அந்த பரணி நட்சத்திரத்தில் எனக்கு இயக்கமே இல்லைங்க அப்படின்னீங்கன்னா அங்கே இருக்கிற சூழலில் பரணி நட்சத்திரக்காரங்க ஏதாவது ஒரு முறை நம்ம தர்மபுரி போயிட்டு வரலாம். இந்த சந்திரன் இதிலே இருக்குதுன்னா நான் என்ன சொல்லுவேன், தர்மபுரியை விட ஒகேனக்கலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா தர்மபுரி மாவட்டத்தில் தான் இருக்குது. அந்த தர்மபுரி கிராஸ் பண்ணி ஒகேனக்கலுக்கு போவாங்க. அப்படி போகும்போது அது வரும்போது நல்ல விதமாக அது வந்து சரியாக வருது. அப்போ ஒரு ஒருத்தர் சொன்னார், ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னாரு. அந்த தசையே சரியாக இல்லை, அங்கே புத்தியே சரியாக இல்லை, அங்கே அந்த பரணி நட்சத்திரம் தான் இருக்குது. ஏங்க இது வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, வாங்கினேன் அப்படின்னாரு. சரி தர்மபுரி பக்கம் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னா, போயிட்டு வந்து ரெண்டாவது நாள் இந்த நிலம் படிஞ்சது அப்படின்னாரு. ஓ, அப்போ அது வேலை பார்த்துச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை அதில் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த பரணி நட்சத்திரத்தில் நான் சொன்ன அமைப்புகளை பயன்படுத்தி ஃபாலோ பண்ணுங்கள். அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நூறு பர்சன்ட் நல்ல விதமாக இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இது ஒரு பரிகாரமாக இருக்கும். ப்ளஸ் இதை இயக்கி நல்ல செல்வங்கள் வெற்றி வகை சூற சூடுறதுக்கு எல்லா வகையிலும் சௌகரியமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக நம்ம ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.